கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறது சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. குஷ்டரோகி ஆகிய நாகமான் யோர்தான் நதியினால் விடுதலை பெற்றுக்கொண்டான். என்னுடைய தலைப்பு, குஷ்டரோகி யோர்தானால் விடுதலை பெற்றான். வேற எங்கே போனாலும் விடுதலை கிடைக்காது. யோர்தான் நதியில் போனால் மட்டும்தான் விடுதலை கிடைக்கும். இங்கே என்ன ஒரு பெரிய காரியம்னா, அந்த நாகமான் காரியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு அருமையான ஒரு சத்தியம் நமக்கு வெளிப்படுத்தார். சிரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கொள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சிரியாவுக்கு ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஆமேன். நாகமானை கொண்டு கர்த்தர் சிரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனும் குஷ்டரோகியாயிருந்தான். அவன் பெரிய படைக்கு தலைவனாயிருந்தான். பெரிய எண்ணிக்கையுள்ளவனும் ஆகியிருந்தான். ஆனால் அவனும் குஷ்டரோகியாயிருந்தான். அவனுக்கு விடுதலை கொடுக்கிறதுக்கு ஆண்டவர் அந்த சிரியா தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். அதற்காகவே இஸ்ரவேல் தேசத்து ஒரு சிறு பெண்ணை அங்கே அனுப்புகிறார். அவர்கள் பாளையம் அவர்களை அந்த சிறு பெண்ணை அவர்களுடைய தண்டுகள் பிடித்து சென்று விட்டது. இஸ்ரவேல் தேசத்து யூத சிறுபெண், அந்த சிறுபெண் இவரை பார்த்து அவங்க நாச்சார்கிட்ட, நாகமான்களுடைய மனைவிக்கு இவங்க இந்த சிறுபெண் பணிப்பெண்ணா வேலை செய்யும்போது அவங்க அதை பார்த்து அவங்க அந்த சிறுபெண்ணுடைய நற்செய்ய அவங்களுக்கு போகுது பாருங்க. விடுதலை ஆண்டவர் யார் மூலியமாக எப்படி நடத்த பாருங்க. அவள் தன் ஆச்சாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியின் இடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள்.
இந்த சிறுவன் இதுதான் சத்தியம், சுவிசேஷம் இப்படித்தான் போகுது, ஆண்டோடு இப்படித்தான் வெளிப்படுத்துகிறாரு. அதுக்காக வேண்டிதான் இந்த இஸ்ரவேல் தேசத்து சிறுபண்ணை சிரியா தேசத்தன்று அங்கே கொண்டு சென்று விட்டுட்டது. இந்த பொண்ணு சொல்லு பாருங்க, இந்த இஸ்ரவேல் தேசத்து யூத ஸ்திரீ அங்கே சிறுபெண் என் ஆண்டவர் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசினிடத்தில் போவாரானால், அதான் பெரிய காரியம், அவர்கிட்ட இவர் போவாரானால் நலமாய் இருக்கும். சுவிசேஷம் நற்செய்தி ஆண்டவர் தீர்க்கதரிசனத்தில் என் ஆண்டவர் போவாரே ஆனால் நலமாய் இருக்கும். அவர் இவர் குஷ்ட ரோகத்தை நீக்கி விடுவார். அழகான ஒரு நற்செய்தி. இந்த நாகமான் வீட்டில் இருக்கிற இஸ்ரவேல் தேசத்து யூத பெண்ணார் போகிறது. அங்கே போகும்போது இந்த காரியம் ராஜாவுக்கு போகுது. இந்த ராஜா சரி போகலாமே, நல்ல காரியம் தானே, என்ன செய்தார்? யூத தேசத்து ராஜாவுக்கு ஒரு நிருபத்தை எழுதி இந்த நாகமான அவங்களோட போகிறவங்கிட்ட நிருபத்தை கொடுத்து விட்டார். என்ன கோயில் எழுதி கொடுத்து விட்டாங்க. இவங்க வரக்கூடியவங்களை நீர் குணப்படுத்திடும். அந்த நிருபத்தை பாருங்க. இஸ்ரவேல் ராஜாவினிடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான். அதிலே இந்த நிருபத்தை உம்மிடத்தில் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான். 6வது வசனம், நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. இந்த காரியம் என்ன? 2 ராஜாக்கள் 5வது அதிகாரத்தில் இந்த சம்பவம் நடக்கிறது. இஸ்ரவேல் ராஜாவுக்கு ஒரு நிருபத்தை எழுதி கொடுத்தார். என்கிட்ட இருக்க ஒரு குஷ்டரோகி உங்கள்கிட்ட அனுப்பிவிடுங்க, நீர் அவனை குணப்படுத்திடும், அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பி. இப்போ எங்கே போனால் யாருக்கிட்ட போனால் அந்த குஷ்டரோகம் நீங்கும். அந்த இஸ்ரேல் தேசத்து யூத திருப்பண்ணி யாருக்கிட்ட போய் சொல்லிச்சு, இவங்க யாருக்கிட்ட போகிறாங்க. இப்படித்தான் இப்போ எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆண்டோடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் சத்தியத்துக்கு தங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்காமல் அந்த வார்த்தை கவனமாக செவி கொடுத்து கேட்காமல் அந்த திருப்பண்ணி இவருடைய நிலைமையை பார்த்து இவர் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசின்னு போனால் நலமாய் இருக்கும், அவர் இவர் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார். இந்த வார்த்தையை கவனமாக கேட்காம அவங்க சந்தோஷத்தில் அப்படியே நம்ம எடுத்து விடுவோமே. அங்கே போனால் நாகமான் குணமாயிருமே. அது சந்தோஷத்தில் கூட இந்த ராஜா இப்படி ஒரு நிருபத்தை, நான் அவனை உம்மிடத்தில் அனுப்புகிறேன், நீ அவனை குஷ்டரோகத்தை குணப்படுத்தி சுத்தமாக்கிவிடும். இந்த நிருபத்தை பார்த்த உடனே இஸ்ரவேல் ராஜா பாருங்க அப்படியே பயந்து தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, நான் தேவனாக, நான் தேவனில்லையே, குஷ்டரோக நோயாளிகளும் பின்னால் சுத்தப்படுவதற்கு நான் தேவனா, என்கிட்ட பொல்லாப்பு தேட இருக்கவே அந்நிய குணப்படுத்துங்கன்னு அனுப்பியிருக்கானே. அவர் தன் வஸ்திரத்தை கிழித்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிற வேளையில் அந்த சமயத்தில் தான் நடக்க பாருங்க. 8வது வசனம், இஸ்ரவேல் ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்ட செய்தியை தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கேட்டபோது அவன், நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்து கொள்வானேன்? அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி உண்டென்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினான். அவன் உன்கிட்ட வந்து சொன்னா நீ ஏன் வஸ்திரத்தை கிழிக்கிற? அவன் என்கிட்ட வந்து இஸ்ரவேலில் இப்படி ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான் அவன் அறிந்து கொள்ளட்டும், என்கிட்ட அனுப்பிடியும் அவர்கிட்ட பதில் சொன்ன உடனே அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதங்களோடு வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். ராஜா அங்கே போப்பா அனுப்பி வச்சுட்டார். அங்கே போய் அப்படி எலிசா விடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னான். இது ஒரு பெரிய காரியம் பாருங்க. நாகமான எலிசா தீர்க்கதரிசி பார்க்கல, அவன் வாசப்படி நிற்கான்னு தெரிஞ்ச உடனே ஒருத்தனை கூப்பிட்டு அவனை போய் யோர்தான் நதியில் 7 நேரம் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, நீ சுத்தமாவாய்.
எங்கே போனால் விடுதலை கிடைக்கும்? யோர்தான் நதியாய் கிறிஸ்து இயேசுவின் இடத்தில் போனால் விடுதலை கிடைக்கும். யோவான் ஸ்நானகர் ஞானஸ்நானம் கொடுத்தது யோர்தான் நதியில். இயேசு ராஜா ஞானஸ்நானம் எடுத்தது யோர்தான் நதி. அது நமக்கு ஒரு முன்மாதிரியாக யோர்தான் ஆகிய என்னிடத்தில் நீங்கள் வாருங்கள், ஒரு முன்மாதிரி அவர் அதை நமக்கு முன்னாலே வெளிப்படுத்தியிருக்க. இப்போ இது தீர்க்கதரிசி யோர்தான் நதியாக கிறிஸ்து இயேசு அவருக்குத்தான் நோயாளிகளை குணப்படுத்துகிற காரியம் உண்டு, வல்லமை உண்டு. பாவிகளை மன்னிக்கிற பரிசுத்தர் அவர். அந்த பரிசுத்த தேவன் ஆகிய யோர்தான் நதியாக கிறிஸ்து இயேசுவினிடத்தில் போய் அங்கே போய் அப்பொழுது உன் மாம்சம் மாறி சுத்தமாவா என்று சொல்ல சொன்னார். யோர்தான் நதியாக கிறிஸ்து இயேசுகிட்ட போ, அங்கே போய் உன் பாவங்களை அறிக்கையிடு. அதுதான் 7 நேரம் முழுவதும் சொன்னது. அதான் ஒரு வார்த்தை சொன்னாலே குணமே இருமை. இவர் ஏன் 7 நேரம் யோர்தான் நதியில போய் மூழ்க சொன்னாருன்னா, இந்த நாகமானுடைய இருதயத்தின் எண்ணத்தை இந்த எலிசா அறிந்து கொண்டார். இப்படி சொன்ன உடனே அவன் கடும் கோபம் கொண்டு வார்த்தை கீழ்ப்படியாம, என் தேசத்தில் இல்லாத நதியா இங்கே இருக்கு, என் தேசத்திலே எப்படி எல்லாம் அம்மா நதிகள் ஓடுதே, அதை விட நான் போய் இங்கே வந்து அவருக்கு கையை தொட்டு குணப்படுத்துவார் நான் நினைச்சா என்னை யோர்தான் நதியில போய் மூழ்க சொல்லுதாரே. நான் கடும் கோபம் கொண்டுதான். ஆனால் என் சொந்தங்களே, பாவிகளை குணப்படுத்தி சுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்த தேவனாகிய ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவாகிய யோர்தான் நதியினால் மட்டுமே முடியும். அதான் அவரு நீங்கள் யோர்தான் கிறிஸ்து இயேசுக்கிட்ட போப்பா சொன்னோடனே இவன் அதை புரிஞ்சுக்கிறதில்ல. என் தேசத்தில் இல்லாத நதியா இவன் இப்படி சொல்லுவான்னு சொல்லிட்டான். அவர் ஒரு நேரம் சொன்னாலே குணமாகி விட்டோன்னு 7 நேரம் இந்த வார்த்தை கீழ்ப்படிதானா, இந்த கட்டளை கீழ்ப்படிதானாங்கிறத அவர் பார்க்காரு. அப்போ அவங்க வேலைக்காரங்கள்லாம் இவங்க திரும்ப போகணும் கோபம் கொண்டோன்னு வேலைக்காரன் கூட அவர் உங்ககிட்ட பெரிய ஒரு காரியத்தை செஞ்சு சொன்னார், நீ செய்ய மாட்டீரா, ஒரு சிறிய காரியம் தானே, அந்த யோர்தான் நதியில் மூழ்கிறது தானே சொன்னார், அதை செய்ததா என்ன? திரும்ப மனம் திரும்பி கிறிஸ்து இயேசுவாகிய இந்த யோர்தான் நதியிடத்திலே தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறான்.
ஒரு நேரம் முழுகுதான், ரெண்டாவது நேரம் முழுகுதான், மூணாவது நேரம் என்னென்னு சொல்லி முழுகுதான். இயேசுவின் நாமத்தில் யோர்தானாகிய இயேசுவின் நாமத்தில் யோர்தான் நதியாகிய இதோ என் குஷ்டரோகத்தை குணப்படுத்துகிற நதியாகிய யோர்தானே என்னை சுத்தப்படுத்தி ஒரு நேரம் ரெண்டு நேரம் ஏழாவது நேரம் முங்கி வெளியே வரும்போது இதோ பரம வைத்தியர், நோயாளிகளை பிணியாளிகளை சுத்தப்படுத்திக்கிற பரம வைத்தியர் இடத்திலே தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்த வேளையிலே ஏழாம் நேரம் எழும்பும்போது புது சிருஷ்டியாக, புது பாத்திரமாக, ஒரு சிறு குழந்தையினுடைய கை போல் அவன் கை மாறிட்டான். எவ்வளோ பெரிய ஒரு காரியம் பாருங்க. என் சொந்தங்களே, குஷ்டரோகி யோர்தான் நதியினால் சுத்தமானான், விடுதலை பெற்றுக்கொண்டான். நாம் யாராகிலும் பலவிதமான நோயிலோ பிணியிலோ வருத்தங்கள் பாடுகள் சஞ்சலங்களே இருக்குமானால் எலிசா தீர்க்கதரிசி யோர்தான் இடத்திலே போங்கள், பாவங்களை சுத்திகரிக்கிற யோர்தான் நதியாய் கிறிஸ்து இயேசுவின் இடத்தில் போங்கள், நீங்கள் சுத்தமடைவீர்கள் என்று நாமும் அவர் சமூகத்துக்கு வெளியே நிற்போமேயானால் அவருக்கு நேராக நம் தலைகளை தாழ்த்துவோம், முழங்கால்களை முடங்கி எங்களை கழுவி சுத்திகரியும், எங்கள் பாவங்களை சாபங்களை கழுவி சுத்திகரியும் என்று நாகமான் ஒப்பு கொடுத்த வேளையிலே அவன் குஷ்டரோகமும் நீங்கினது போல் நம்மளிடத்திலே தேவனுக்கு முன்பாக எதுவும் கரை நிறை இருக்குமே ஆனால் நாம் அறிக்கை எடுப்போது நம்மளை சுத்தப்படுத்துவார். ஆமேன், ஆமேன். தேவன் தாமே நம்ம அனைவரையும் வழி நடத்துவாராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.